அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் எம்எம்ஐ டெய்லர். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு சாரீலேருந்து கட் பண்ணக்கூடிய ப்ளவுஸு, ஒரு சிந்தட்டிக் சாரீ ப்ளவுஸாக இருக்கலாம், ஒரு கிரேப் சில்காக இருக்கலாம், இல்லைனா கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கக்கூடிய கிளாத்துக்கு எல்லாமே நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து டாட் பிடிச்சி தைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி நமக்கு தையல் வந்து லைனிங்கில் இருக்கும், மெயின் பீஸில் வந்து இருக்காது. இந்த இடம் இப்படி தூக்கி விட்டு பார்த்தோன்னா ப்ளவுஸ் வந்து போடும்போது உள்பக்கம் வந்து நமக்கு ஃபிட்டிங் சரியாக இருக்க மாதிரி இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மெயின் பீஸ் வந்து இப்படி கொடை மாதிரி அங்கங்கே தூக்கிட்டு இருக்க மாதிரி நமக்கு லூஸ் இருக்க மாதிரி நமக்கு தோணும். வெளியில் பார்க்கும்போது லூஸாக இருக்க மாதிரி தூக்குற மாதிரி தோணும். பட் உடம்புல போட்டிருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபிட்டாக இருக்க மாதிரி தோணும். அதுக்கு என்ன ரீசன் பார்த்திங்கன்னா, இந்த டாட் பிடிக்கும்போது இந்த தையல் வந்து வெறும் லைனிங்கில் மட்டும் நம்ம தைச்சிருவோம், இந்த மெயின் பீஸ் வந்து அதுக்கு கவர் ஆகாமல் போயிடும். அந்த மாதிரி ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னா நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறதும், இந்த மாதிரி நமக்கு கொஞ்சம் துணி வந்து கொஞ்சம் மெலிசான துணியாக இருந்ததுன்னா நம்ம லைனிங் கூட வச்சு தைக்கும்போது என்னென்ன விஷயங்களை முக்கியமாக கவனிக்கணும் அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம கொடை மாதிரி தூக்காமல் கப் டாட் வந்து எப்படி ஈஸியாக ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த துணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு லூஸ் கிளாத்தாக, எந்த அளவுக்கு ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு லைனிங் எடுத்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி போட்டு எடுத்துக்கோங்க. ஓகேவா?
இப்போது ஃப்ரண்ட்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக லெஃப்ட் ரைட்டு நீங்கள் சரியாக எடுத்து வைக்கணும். இல்லைன்னா நம்ம கப் சைஸில் தைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே சைடு வர மாதிரி நமக்கு வந்து வந்துடும். அந்த மிஸ்டேக்கும் பிகினராக இருக்கும்போது நமக்கு வரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும்னா இப்போ நான் எடுத்து போட்டிருக்க மாதிரி லைனிங்காக கரெக்டாக ஆப்போசிட் ஆப்போசிட்டில் எடுத்து போடுங்க. கழுத்தோடைய போர்ஷன் வந்து ரெண்டு பீஸ்லேயுமே கரெக்டாக ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இருந்ததுன்னா நமக்கு லெஃப்ட் ரைட்டு மாறாமல் உங்களுக்கு இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் மெயின் பீஸுடைய ரைட் சைடு மேலே இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டான கிளாத்து, கொஞ்சம் லேஸான நைஸான கிளாத்தாக இருக்குது அப்படின்னா கழுத்து வந்து நீங்கள் அடித்து திருப்பக்கூடாது. நீங்கள் கழுத்து பீஸ் கொடுத்து தான் நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணணும். அப்போ தான் அந்த ப்ளவுஸுடைய கழுத்துங்கிறது நீட்டாக வந்து இருக்கும், சீக்கிரம் டேமேஜ் ஆகி கிளியாமல் இருக்கும். நீங்கள் அப்படியே அடித்து திருப்பும்போது கண்டிப்பாக சீக்கிரமே கழுத்து வந்து டேமேஜ் ஆகிடும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ளவுசஸுக்கு கண்டிப்பாக நீங்கள் கழுத்து பீஸ் கொடுத்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம இதுக்கு மேலே அந்த மெயின் பீஸை போட்டோம் இல்லையா, அந்த மெயின் பீஸை போட்டதுக்கு பின்னாடி கரெக்டாக அந்த லைனிங், எப்பயுமே நம்ம லைனிங்கை விட மெயின் பீஸை வந்து சுற்றிலும் கொஞ்சம் எக்ஸஸாக விட்டு தான் கட் பண்ணுவோம். அதுவும் இந்த மாதிரி கிளாத்துக்கு கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா விட்டு தான் நம்ம கட் பண்ணி ஆகணும். இதுவே நல்ல காட்டன் மெட்டீரியலாக இருக்குது அப்படின்னா நம்ம அப்படியே கட் பண்ணலாம், ரெடி அளவுக்கு கட் பண்ணலாம். பட் இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு இப்போ ஃபுல்லாக நமக்கு கிளாத் வந்து லைனிங்குள்ளே கவர் ஆகிற மாதிரி வச்சுட்டு நீங்கள் அப்படியே வந்து மேலே தையல் வந்து போடுங்க. இந்த தையல் இப்போ நான் வந்து மேலே ரைட் சைடுக்கு மேலேயே நான் வந்து போடுறேன். இப்போ இதில் இப்போ நம்ம மேலேருந்து பார்க்கும்போதே நமக்கு அந்த லைனிங் எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது. அதனால நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இப்போது மேல் பக்கமே வச்சு தையல் போடலாம். ஒரு சில கிளாத்தில் அந்த மாதிரி தெரியாது, டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லாமல் நமக்கு கீழ் கீழே வந்து லைனிங் எந்த இடத்துல இருக்குன்னு தெரியாது. அப்போது நீங்கள் மெயின் பீஸை கீழே போட்டு லைனிங் பீஸை மேலே வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணாலும் நமக்கு வந்து சுற்றிலும் ரெண்டு கிளாத்துமே கரெக்டாக கவர் ஆகி எஜ்ஜில் தையல் நம்ம போடணும். எந்த சுருக்கமும் இல்லாமல் நம்ம தைக்கணும். அதுதான் நம்ம மெயினு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மேலே ஷோல்டர்லேருந்து அக்குள் சைடு அப்படியே தையல் வந்து நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் தைக்கும் போதும் நீங்கள் இந்த கையை வச்சு கையை வந்து கரெக்டாக வச்சுட்டு நீங்கள் கையை வந்து தள்ளி கொடுக்கணும். அப்போது ஒவ்வொரு எஞ்சும் தைக்கும் போதும் எந்த சுருக்கமும் இல்லாமல் கரெக்டாக நீவி கொடுத்து நீவி கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். அந்த பொசிஷன் கிளாத்துடைய அந்த பொசிஷன் வந்து உங்களுக்கு மாறாமல் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். ஓகேவா? இதுலேயுமே உங்களுக்கு தெரியலன்னா நீட்டாக அப்படியே வச்சு நீங்கள் சுற்றிலும் பின் பண்ணிட்டு கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். இல்லைன்னா அப்படியே வச்சு பின் பண்ணி ஒரு அயன் பண்ணிட்டு கூட நீங்கள் என்ன செய்யலாம், இதை ஸ்டிச்சஸ் வந்து நீங்கள் போடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபுல்லாக தைச்சி முடிச்சிட்டேன். இப்போ நெக்கு போர்ஷன் மட்டும் இருக்குது. இப்போ இப்போயும் நீங்கள் சுற்றிலும் ஏதாவது சுருக்கம் இருக்கா அப்படின்னு இந்த மாதிரி நீவி கொடுத்துட்டே நீங்கள் வந்து தைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நீட்டாக வந்து இருக்கும். நம்ம தைச்சி முடிச்சுட்டு இப்படி எடுத்து போட்டு தடவி பார்த்தோன்னு சொன்னோம்னா நமக்கு ரெண்டு கிளாத்தும் சேமாக இப்படி வரணும். ஒரு இடத்துல அப்படியே ஒரு துணி மட்டும் அப்படியே ஓரமாக போய் தேங்கி இருக்க மாதிரி இருக்கக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? நான் ரொம்ப ஸ்லோவாக ரொம்ப பொறுமையாக தான் காமிக்கிறேன். சொல்கிற விஷயத்த கவனமாக கேட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுற்றிலும் தையல் போட்டுட்டோம். இப்போ நம்ம ரைட் ரைட் சைடும் சரி ராங் சைடும் சரி நம்ம இந்த மாதிரி தடவி பார்த்தோன்னா நமக்கு எந்த இடத்துலையும் புசுன்னு தூக்காமல் துணி வந்து கொஞ்சம் அதிகமாக இல்லாமல் சரியாக வந்து வரணும். ஓகேவா? இப்போ நம்ம சுற்றிலும் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா பீசஸ் எல்லாத்தையும் நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது நமக்கு தேவையில்லாதது. இப்போ இதே மாதிரி இன்னொரு பீஸில் நான் வந்து லைனிங்கை மேலே வச்சு நான் ஸ்டிச் பண்ணுறேன். அப்போ வந்து என்னென்ன விஷயத்தை நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ நீங்கள் மேலே வச்சிங்கன்னா நமக்கு கரெக்டாக கவர் ஆகிருக்கா இல்லையான்னு தெரியும். பட் நம்ம லைனிங் பீஸை மேலே வைக்கும்போது கீழே இருக்க மெயின் பீஸ் இருக்கும் இல்லையா, அது வந்து கொஞ்சம் நழுவி நழுவி நமக்கு போகும். அப்போ அதை நம்ம கரெக்டாக எடுத்து வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ நான் இதில் வந்து சுற்றிலும் இருக்கக்கூடிய கிளாத் எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே டாட்டுக்காக போட்டிருந்த நாச்சஸ்ஸு, செஸ்ட்டு நாச்சு, இது எல்லாமே நம்ம மெயின் பீஸ்லையும் சேர்த்து நம்ம இந்த நாச் அப்படிங்கிறத போட்டு எடுத்துக்கலாம். நம்ம லைனிங்கில் மட்டும்தான் இந்த நாச்சஸ் எல்லாம் போட்டிருப்போம். இப்போ லை மெயின் பீஸ் கூட வச்சு அட்டாச் பண்ணதுக்கு பின்னாடி அந்த நாச்சஸ் எல்லாம் திருப்பியும் ஒரு டைம் போட்டு எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த இது ஏற்கனவே நம்ம லெஃப்ட் ரைட்டு கரெக்டாக எடுத்து வச்சு நம்ம அப்படியே மடித்து வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ இதை மாறாமல் அப்படியே நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். இப்போ லைனிங் பீஸை நான் மேலே போட்டு உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன்.
இந்த மாதிரி போடும்போதும் கரெக்டாக அந்த மெயின் பீஸ் வந்து நமக்கு லைனிங்க்கு சரியாக கவர் ஆகுதா அப்படின்னு பார்க்கணும். அதாவது லைனிங்கை விட மெயின் பீஸ் வந்து கொஞ்சம் வெளியில் தள்ளி இருக்கிற மாதிரி கரெக்டாக பொசிஷனாக நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வலுவலுன்னு இருக்கக்கூடிய கிளாத்தில் இந்த மாதிரி லைட்டாக அப்படி கையில் விரலை வந்து நீங்கள் தள்ளி கொடுத்தீங்கனாலே ஈஸியாக உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ இதுவுமே நான் அப்படியே மேலேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலேருந்து தையல் போடவங்கள கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே தள்ளி வந்து வந்துடுச்சு. அக்குள் சைட்லேயும் வெளியில் தள்ளி வந்து வந்துடுச்சு. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தையல் போட்டுட்டு நிறுத்தி நிறுத்தி நம்ம அதை திரும்பியும் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம தைக்க வேண்டியது இருக்கும். நீங்கள் பின் பண்ணினாலுமே இந்த மாதிரி துணிகள் வந்து உள்ளே தள்ளி வரும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் கரெக்டாக பார்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். சேம் இதே மாதிரியே நீங்கள் பேக் சைடும் கரெக்டாக நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதுமானது. ஓகேவா? இந்த மாதிரி நான் தைக்கும்போது என்னவெல்லாம் செய்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே அது இன்னும் ஈஸியாக புரியும். இடையில நூல் கட் ஆயிடுச்சுன்னா அந்த நூலெல்லாம் அப்பப்போ வந்து கட் பண்ணி கொடுத்துருங்க. அப்பப்போ வந்து கரெக்டாக எங்கேருந்து நம்ம ஸ்டிச்சை ஸ்டார்ட் பண்ணமோ அங்கேருந்து கரெக்டாக நீவி கொடுத்துட்டே வரணும். அந்த மாதிரி உள்ளுக்கு ஏதாவது புசுன்னு தூக்கிட்டு இருக்கு, கிளா கிளாத் உள்ளே தேங்கி இருக்குது அப்படின்னா நம்ம இப்படி தடவி கொடுக்கும்போது அது வெளியில் வந்துடும். லைனிங் கூட அட்டாச் பண்ணுறதை மட்டும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா அடுத்து நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். அதுக்கு வந்து நீங்கள் வேகத்தை கூட்டிக்கலாம், நீங்கள் வந்து ஸ்பீடாக வந்து ஸ்டிச் பண்ணலாம். பட் லைனிங் கூட அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து செய்யணும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த பீஸையும் சுற்றிலும் நான் வந்து தையல் போட்டு எடுத்துட்டேன். இப்போ இதுலேயும் சுற்றி இருக்கக்கூடிய கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு எங்கெங்கே நாச்சஸ் தேவையோ அங்கே எல்லாமே நம்ம நாச்சஸும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம லைனிங்கும் மெயின் பீஸையும் வச்சு எப்படி சரியாக ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்து டாட்டு பிடிச்சி தைக்கும் போதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனிங்கில் மட்டும் நமக்கு ஸ்டிச்சஸ் விழும், மெயின் பீஸில் கவர் ஆகாமல் போயிடும். நம்ம தைச்சி முடிச்சுட்டு பார்த்தோம்னா மெயின் பீஸ் மட்டும் இப்படி தனியாக மேலே இருக்கும், லைனிங்கில் மட்டும் நமக்கு ஸ்டிச்சஸ் இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம எப்படி சரியாக டாட் வந்து தைக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. நமக்கு சரியாக நம்ம டாட்டெல்லாம் எங்கேருந்து எது வரைக்கும் ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த மாதிரி மார்க்கிங் வந்து பண்ணி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம அந்த டாட்டு வந்து எங்கேருந்து பிடிக்கணுங்கிறதுக்கு நாச்சஸ் எல்லாம் போட்டிருக்கோம். அந்த இடத்துல மார்க்கிங் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த சென்டர் டாட் இருக்கு இல்லையா, இங்கேருந்து இந்த ஆம்ஹோல் டாட்டுக்கு இந்த மாதிரி ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல அப்படியே ஒரு ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கோங்க. இந்த ஸ்டிச்சஸ் நீங்கள் நார்மல் ஸ்டிச்சஸும் போடலாம், கொஞ்சம் லாங் தையலும் வச்சு போடலாம். பிரிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் லாங் தையல் போடுங்க, அப்படியே விடுற மாதிரி இருந்தால் நீங்கள் சின்ன தையல் போட்டுக்கலாம். அதே மாதிரி சைடு டாட் பிடிக்கிறதுக்கும் முன்பக்கம் இருந்து பிடிக்கிற டாட்டுக்கும் இந்த மாதிரி தையல் போட்டுட்டு இப்போ நீங்கள் இந்த டாட் வந்து பிடிச்சி தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். ரெண்டு பீஸ்லேயுமே சேர்ந்த மாதிரி உங்களுக்கு அந்த
தையல் அப்படிங்கிறது விழும். ஒரு பீஸில் தையல் விழுந்து ஒரு பீஸில் தையல் விழாமல் இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கிறது உங்களுக்கு வராது. இப்போது நம்ம கீழேருந்து பிடிக்கிற டாட் பிடிச்சிட்டோமா, அதே மாதிரி அக்குள் சைட்லேருந்து பிடிக்கக்கூடிய டாட்டும் நீங்கள் பிடிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் அந்த ரெண்டு டாட்டையும் கனெக்ட் பண்ணி பிரின்சஸ் கட் மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுனாலும் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணலாம். இல்லை த்ரீ டாட் ப்ளவுஸ் மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுனாலும் நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். ஸோ நீங்கள் பிரின்சஸ் கட் டைப்பில் தைக்கிறீங்க அப்படின்னாலுமே இந்த மாதிரி நீங்கள் அந்த ஆம்ஹோல் டாட்லேருந்து கீழே பிடிக்கிற டாட் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுட்டு நீங்கள் தைச்சிங்கன்னா அது இன்னும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. என்ன மாதிரி கிளாத்தாக இருந்தாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். இப்போ இது வந்து ஒரு சிந்தட்டிக் கிளாத்து, நமக்கு டாட் வந்து கரெக்டாக பிடிக்கணுங்கிறதுக்காக நம்ம அந்த தையல் போட்டிருக்கோம். இப்போ போட்டுட்டு நம்ம அந்த டாட் பிடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த அமைப்பு வந்து சரியாக இருக்கும். நமக்கு வந்து அந்த மாதிரி தூக்கிட்டு இருக்கிற மாதிரியான ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு வராது. ஓகேவா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் இந்த டாட் வந்து உங்களுக்கு என்ன அமைப்பில் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஒவ்வொரு தையல் மட்டும் போட்டிருந்தோம் இல்லையா, அதுக்கு மேலேயே நீங்கள் ரெண்டாவதாக ஒவ்வொரு தையல் அப்படிங்கிறது போட்டு விட்டுருங்க. ஏன்னா இந்த இடத்துல எல்லாம் நமக்கு தையல் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வேணும். நமக்கு இப்போ ஒரு தையல் போட்டு அது பிரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னா அந்த இடம் மட்டும் நமக்கு புசுன்னு தூக்கிட்டு தான் இருக்கும். அதனால் வந்து அதையும் பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல இந்த டாட் இருக்கு இல்லையா, அந்த டாட்டில் நம்ம உள்பக்கம் ஒன் இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு அந்த மாதிரி பிடிப்போம்ல, அதை இந்த மாதிரி உள்பக்கமாகவும் திருப்பி விடலாம். மடித்து விட்டும் நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி தையல் வந்து போட்டிங்கன்னா பட்டி ஜாயின் பண்ணும்போது நமக்கு தையலுக்குள்ளே சிக்காமல் அது உங்களுக்கு நீட்டாக வந்து இருக்கும். ஓகேவா? இப்போ நான் ஒரு சைடு அதே மாதிரி தைச்சிருக்கேன். இப்போ இன்னொரு சைடும் நம்ம அதே மாதிரியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். மார்க்கிங் எல்லாமே எனக்கு தெரியுதுங்கிறதுனால நான் அப்படியே மார்க் பண்ணிடுறேன். உங்களுக்கு தெரியல அப்படின்னா கரெக்டாக எந்த இடத்துலேருந்து எது வரைக்கும் நம்ம அந்த தையெல்லாம் போடுவோமோ அந்த மார்க்கிங்கெல்லாம் இன்னொரு டைம் சரியாக போட்டுட்டு நீங்கள் இந்த தையல்ங்கிறது போடுங்க. ஆம் ஹோல் டாட்லேருந்து கீழே சென்டர் டாட்டில் சென்ட்ரு, அதே மாதிரி முன்பக்கம் இருந்து பிடிக்கக்கூடிய டாட்டுக்கு இந்த மாதிரி தைச்சிட்டு அதே தையலில் நீங்கள் வெளியில் வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம ஒரு வழுவழுன்னு இருக்கக்கூடிய கிளாத்து அல்லது ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய கிளாத்து, இல்லைன்னா நழுவி நழுவி போகக்கூடிய ஒரு கிளாத்து, எந்த மாதிரி கிளாத்தாக இருந்தாலும் நம்ம லைனிங் பீஸ் கூட சேர்த்து வச்சு தைக்கும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருந்தோம். அதே போல் டாட் வந்து ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு கொடை மாதிரி தூக்காமல் ரெண்டு பீஸ்லேயுமே சேர்ந்த மாதிரி தையல் விழுகிறதுக்கு என்ன மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். இப்போ டாட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எவ்வளோ நீட்டாக வந்திருக்குங்கிறத நீங்களே வந்து பார்ப்பீங்க. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்குள்ளே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் என்னோடய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.